மழைக்காலங்களில் குழந்தைகளுக்கு தண்ணீர் கொடுப்பது கவனம் அவசியம். நீர் மாசடைந்திருக்க வாய்ப்பு இருப்பதால் எப்போதும் கொதிக்க வைத்து பிறகு நன்றாக ஆறிய பிறகு தண்ணீரை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். தினமும் புதிய தண்ணீரை தயாரித்து சுத்தமான மூடியுள்ள பாத்திரத்தில் வைக்கவும். குளிர்ந்த தண்ணீரை தவிர்த்து சற்று வெதுவெதுப்பான தண்ணீர் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். வேர்வை குறைந்தாலும் உடல் ஈரப்பதம் தேவைப்படுவதால் சிறு இடைவேளையில் தண்ணீர் கொடுக்கலாம். தண்ணீர் கொடுக்கும் பாட்டில் தினமும் சுத்தம் செய்யப்பட வேண்டும். குழந்தைகளுக்கு சளி அல்லது வயிற்றுப்போக்கு இருந்தால் மருத்துவரின் ஆலோசனைப்படி தண்ணீரின் அளவை சரி செய்ய வேண்டும்.